88 வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாம நம்மளுடைய இந்தியாவோட தலைநகரான டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல, அதுவும் பார்த்தீங்கன்னா மேக வெடிப்பு போல ஒரே நாள்ல அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சு அங்க வந்து மக்களுடைய இயல்பு நிலை வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியா இருக்கு. ஸோ 88 வருடங்களுக்கு பிறகு டெல்லியில் உச்சகட்ட மழை, அதோட முழு தகவலை தான் நாம இப்போ பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, நேரடியாக போய் அந்த மழையில தவிக்கும் அந்த மக்களை பத்தின முழு தகவலை நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஸோ டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா டெல்லி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடமா பார்க்கப்படுது. நம்மளுடைய இந்தியாவோட தலைநகராக டெல்லி தான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த ஆண்டுல வந்து ரொம்ப ரொம்ப வெப்பம் அதிகம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அங்க வெப்பத்தோட அலை வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்கு. இதனால அரசாங்கமே வந்து பாத்தீங்கன்னா அங்க மக்கள் வந்து குறிப்பிட்ட நேரங்கள்ல வெளியிலே வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெல்லி வந்து வெப்பமயமாக்கப்பட்டுச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டெல்லியில வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை மாசு பிரச்சனை. ஸோ காற்று வந்து அங்கே அளவுக்கு அதிகமாக மாசா இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ அதிக டீசல் வண்டிகளை பயன்படுத்தக்கூடாது இப்படிலாம் வந்து சட்டங்களை கூட ஏற்றுனாங்க. ஸோ அங்கே பெட்ரோல் வண்டிகள் தான் இயக்கணும் அப்படின்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் இருக்கு. இப்படி இருக்கிற இந்த தருவாயில பார்த்தீங்கன்னா டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா குடிக்க தண்ணி கூட இல்லாமல் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ நிறைய சமூக வலைத்தளங்கள்ல ஊடகங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த பதிவை வந்து போட்டிருப்பாங்க. டெல்லி மக்கள் வந்து அந்த தண்ணி வர அந்த வண்டியும் அந்த லாரி இது மாதிரி விஷயம்லாம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் வந்து அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு ஓசு குடம் ட்ரம்மு இது மாதிரிலாம் வாரிக்கிட்டு போய் ஒரு குடம் தண்ணி பிடிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இதுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுறது டெல்லிக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில இருந்தா பார்த்தீங்கன்னா தண்ணி வரணும். ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி அவங்க கொடுக்கணும். அந்த தண்ணியை வந்து அவங்க வந்து அளவு கம்மியாக கொடுக்கறதுனால மக்களுக்கு நாங்கள் வந்து தண்ணி விநியோகம் பண்ண முடியல, போதுமான தண்ணி எங்களுக்கு கிடைக்கல, குடி தண்ணீரே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவோட தலைநகரான டெல்லியில பல்வேறு போராட்டங்கள், கிட்டத்தட்ட உண்ணாவிரதெல்லாம் இருக்கிற அளவுக்குலாம் வந்து அங்க எம்பி எம்எல்ஏ வந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை பெருசா இருந்துச்சு. இப்படி இருக்க இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா டெல்லியில ஒரே இரவுல, அதாவது பாத்தீங்கன்னா காலையில ஆரம்பிச்சு மறுநாள் காலையில வரைக்கும் பாத்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் 22 சென்டிமீட்டருக்கும் மேலாக அதிகமான மழையை பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல பேஞ்சு டெல்லியை வெள்ளக்காடா மாத்திருக்குங்க. ஸோ டெல்லி வெள்ளக்காடா மாறுறதுக்கு பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளக்காடுல கஷ்டப்பட்டாலும் கண்டிப்பாவே அவங்க எல்லாரும் நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க எதிர்பார்த்த இந்த மழை வந்து வந்துடுச்சு, ஆனா அளவுக்கு அதிகமா வந்துடுச்சு. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாவே நம்ம வந்து ரொம்ப கவனிப்பா பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்பதான் சமீபத்துல துபாயில நாம ஒரு பதிவு போட்டிருப்போம், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா, மீடியாவிலயோ இல்லை ஊடகங்கள் வாயிலோ நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இப்படிதான் துபாயில வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் பெய்யக்கூடிய மழை வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல பெஞ்சிச்சு. இதனால துபாய் அந்த நகரமே வந்து பாத்தீங்கன்னா மூழ்கிடுச்சு, வெள்ளக்காடால வந்து மூழ்கிடுச்சு. அப்படி ரொம்ப பல்வேறு பிரச்சனைகள், பொருளாதார சிக்கல்கள், அதாவது பொருளாதார சிக்கல்கள் ஏற்படுற அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த மழையோட அளவு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதே போலதான் இங்க நம்ம தலைநகரான டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு நாள்ல பெஞ்ச மழையானது டெல்லியோட மக்களுடைய குடிநீர் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணாலும் அளவுக்கு அதிகமான, அதாவது சொல்லுவாங்க அளவுக்கு அதிகமான அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல அளவுக்கு அதிகமான மழையால அங்க வந்து பாத்தீங்கன்னா ரோடு, சாலை எல்லா இடத்துலயும் எங்கெல்லாம் தண்ணி நிக்க முடியுமோ அங்கெல்லாம் தண்ணி தேங்கி நிக்குது. இதனால மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா அங்க வந்து தண்ணியோட அளவு அதிகமா இருக்கு, வெள்ள பெருக்கா இருக்குங்க, வெள்ளமா காட்சி அளிக்குது. ஸோ அங்க இருக்கக்கூடிய அந்த வானிலை அறிக்கையாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த டெல்லியில ஏற்பட்ட இந்த மழை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துல கிட்டத்தட்ட ஒரு ஜூன் மாதம் முழுவதுமாகவே பாத்தீங்கன்னா வரலாற்று கூற்றுகளின்படி பாத்தீங்கன்னா 8.6 சென்டிமீட்டர், அதாவது 9 சென்டிமீட்டருக்கும் குறைவான மழை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துல டெல்லியில பதிவாகும். ஆனா ஒரே நாள்ல பாத்தீங்கன்னா 22க்கும், அதாவது 23 சென்டிமீட்டர் கிட்ட மழை வந்து ஒரே நாள்ல பதிவாகும் அப்படின்னு வந்து யாருமே எதிர்பார்க்கல. ஸோ வெப்பச்சலனத்தின் காரணமாக இந்த மழை வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமா டெல்லியில வந்து கொட்டி தீர்த்திருக்கு. மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டாலும், அதாவது வாகன ஓட்டிகளா இருக்கட்டும், சாலைகளாகட்டும், சுரங்க பாதைகளாகட்டும், எல்லா இடமும் தண்ணி தேங்கி நிக்குதுங்க. யாராலையும் மூச்சு கூட விட முடியல, நகர கூட முடியல. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த வெயிலால ரொம்ப நொந்து நூலாய் போயிருந்த இந்த தருவாயில, அதாவது வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு குடத்துல தண்ணி இருக்கிறதே பெரிய விஷயமா நினைச்ச இந்த நேரத்துல வீட்டை சுத்திலும் தண்ணி இருக்கு. அது நினைச்சு பாருங்களேன். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரே நல்லா புரட்டி போட்டுச்சு. மழை வந்த சந்தோஷத்துல மக்கள் எல்லாம் இரவு தூங்கியிருப்பாங்க. ஆனா பொழுது விடிஞ்சு எழுந்துக்கும் போது நிறைய பேர் வீட்டுக்குள்ளாகவே பாத்தீங்கன்னா தண்ணி வந்துருச்சு. ஸோ தண்ணி தெருவில் வர்றதே பெரிய விஷயமா பார்க்கப்பட்ட டெல்லியில தண்ணி வீட்டுக்குள்ளவே வர அளவுக்கு இந்த மழை வந்து அளவுக்கு அதிகமான மழையா இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ உலக வெப்பமயமாதல், அதாவது நம்ம முன் நிறைய பதிவு நம்ம இந்த விஷயத்த வந்து பதிவுபடுத்துறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டா நாம எடுத்துக்கணும். உலக வெப்பமயமாதல் பிரச்சனையில பாத்தீங்கன்னா ஸோ இதனால வந்து எங்க எது நடந்தாலும் அது அவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக தான் நடக்கும் அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் வந்து இந்த தகவலை சொல்றாங்க. ஸோ எங்கன்னா மழை வந்துச்சுன்னா இப்படிதான் அளவுக்கு அதிகமாக மழை வந்து அந்த இடத்தையே புரட்டி போட்டுரும், ஒரு பேரழிவை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ 22 சென்டிமீட்டர் பேஞ்ச மழை 40 சென்டிமீட்டர் தான் என்ன இருக்கும் பாருங்களேன். நிறைய பேர் இறந்துட்டு இருப்பாங்க, பல்வேறு உயிர் சேதங்கள், பொருளாதார சேதங்கள் எல்லாமே நடந்திருக்கும். டெல்லியே அலகொழிஞ்சு போயிருக்கும். ஸோ இது மாதிரி நடக்கிறதுக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இந்த மழையின் காரணமா பார்த்தீங்கன்னா டெல்லியில இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையத்துல பார்த்தீங்கன்னா பெருத்த சேதம் ஏற்பட்டுச்சு. அங்க இருக்கக்கூடிய மேற்கூரைகள் வந்து இடிஞ்சு கீழே விழுந்திருக்கு. ஸோ இதுல வந்து நிறைய பேர் இன்ஜுரி ஆயிருக்காங்க. ஸோ அடிதான் பட்டிருக்கு, பெருசா உயிர் சேதங்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இறந்திருக்கலாம் அப்படின்ற தகவலை தான் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் வெளியிடுது. ஸோ இன்னும் முழுமையான தகவல் நமக்கு கிடைக்கல. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டெல்லியில பெஞ்ச இந்த மழையால ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா இது தண்ணி தேவைன்ற நிலைமையா இருந்தாலும் அளவுக்கு அதிகமான தண்ணியால அங்க இருக்கக்கூடிய மக்கள் பெருத்த சேதத்தை வந்து ஏற்படுத்தி விட்டு போயிருக்கு இந்த மழை அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா இந்த பதிவு மூலியமா நம்ம சொல்ல விரும்புறது. இதுல முக்கியமான விஷயமா உலக வெப்பமயமாதல், அதாவது இந்த உலகம் வந்து அதிக அளவு வெப்பத்தை கொண்டிருக்கு. அதாவது நார்மலா இருந்ததை விட இருக்க இருக்க படிப்படியா வெப்பம் வந்து அதிகரிச்சுட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.
ஸோ நாலு நம்ம சொன்ன பதிவுல கூட நிறைய பதிவுல பார்த்துருக்கலாம். அங்கே நடந்துச்சு, இங்கே நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு நம்ம போட்டுட்டு இருந்தோம். கடைசியில் அது இங்கே கிட்ட கிட்ட வந்துகிட்டே இருக்கு. இப்போதான் இந்தியாக்குள்ள வந்திருக்கு, டெல்லி கிட்ட வந்திருக்கு, அப்புறம் கர்நாடகா, அப்புறம் தமிழ்நாடு. இது மாதிரி நம்ம கிட்ட வரும்போது தான் நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் கவனம் வரும். ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து என்ன சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, இதுக்கான ஒரு முற்றுப்புள்ளியா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு மரக்கன்றுகள் நடக்க முடியுமோ நடலாம். ஸோ காடுகளை அழிக்காம காடுகளோட வளத்தை பெருக்கணும். இந்த வெப்பமயமாதல் பிரச்சனை அண்டார்டிகால இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் கூட உருகுதுன்னு சொல்றாங்க. இதனால கடலோட அளவு கூட அதிகரிக்க போகுதுன்னு சொல்றாங்க. இதனால பூமியில இருக்கக்கூடிய நிலப்பரப்போட அளவு குறைய போகுது அப்படின்ற தகவலும் இருக்கு. இதெல்லாமே எப்ப நடக்கும், எப்படி நடக்கும்ன்றது தெரியல. ஏன்னா எல்லா விஷயமும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிசயம் போல, ஒரு அற்புதம் போல வியக்கத்தக்க வகையில தான் நடக்குது. அப்படிதான் இந்த சமீபத்தில் நடந்த இந்த டெல்லி மழையும் இது ஒரு பெரிய சான்றா நாம எல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளால என்ன முடியுமோ, ஸோ இந்த உலக வெப்பமயமாதல் பிரச்சனையில நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நாம என்ன காரியங்கள் பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். ஸோ நம்மளால முடிஞ்சது நம்ம வீட்டை சுற்றி எதனா மரங்களை விற்கிறது, நம்ம வீட்டை சுற்றி செழிப்பான விஷயங்களை உருவாக்குறது, நமக்கு எதனா காலி இடங்கள் தான் அங்கே கூட மரக்கன்றுகள் நடுறது, இது மாதிரி விஷயங்களை பண்ணலாம். ஸோ நம்மளால சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்றதான் நாம இந்த பதிவு மூலமா பதிவு பண்ணிக்க விரும்புகிறோம். ஸோ கண்டிப்பா நமக்கு செஞ்ச தகவல் பிரகாரம் தான் பார்த்தீங்கன்னா இந்த பதிவை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்தபடியா டெல்லியில என்ன மாற்றங்கள் ஏற்படுது, ஸோ ஆட்சியாளர்கள் வந்து என்னென்ன வந்து நடவடிக்கை எடுக்க போறாங்க, எல்லா நடவடிக்கையும் துரிதப்படுத்தி விட்டுருக்காங்க. போர்க்கால அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து மக்களை சேவ் பண்றாங்க. ஸோ மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்குறாங்க. வெள்ளத்தால் மூழ்கப்பட்ட பகுதிகளும் சரி, வீடுக்குள்ள தண்ணி போன இது சில விஷயங்களும் சரி, இந்த விஷயத்துல வந்து தேவையான அனைத்து உதவிகளும் அரசாங்கம் மேற்கொள்ளும் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தின மேலும் பல தகவலை நாம அடுத்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ இந்த பதிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த உலக வெப்பமயமாதல் பிரச்சனையில என்னென்னலாம் மாற்றங்கள் நடக்குதுன்ற விஷயத்தை தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனல் நீங்க பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.